ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, தனிமரமாக நின்று போராடுகிறாய் என்று நீயே உன்னை தாழ்வாக நினைத்து விடாதே. தங்கமே, 7-7-25ல் உனக்கு யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டத்தை கிடைக்கச் செய்ய போகிறேன். உனக்கு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருகிறேன். என் அனுகிரகம் இருப்பதால் தான் இந்த பதிவை பார்க்கிறாய், கேட்கிறாய். காரணமில்லாமல் நான் உன் கண்ணில் படவில்லை. நீ அதிர்ஷ்டசாலி தங்கமே. உன்னை வழி நடத்த உன் முருகன் நான் இருக்கிறேன். யாரிடமும் கையேந்தி கேட்க வேண்டாம், நான் இருக்கிறேன் உனக்கு. என் செல்வமே, வேண்டாம் என்று நான் பல முறை உணர்த்தியும் ஏன் அதை உணர்ந்து கொள்ளாமல் மறுபடியும் அதே வட்டத்திற்குள் சுற்றுகிறாய்? இந்த முருகனை நம்பி ஒரு முடிவு எடுத்து செயல்படு. தலைக்கு வந்தது தலைப்பாக உடன் போனது போல நீ இனி விழித்து கொள்வாய் நிச்சயமாக. துன்பம் துயரம் பொதுவானதுதான், ஆனால் அதை கையாளும் விதம் வெவ்வேறானது தங்கமே. சிலர் தடுமாறி சோர்ந்து முயலாமல் முடங்கிவிடலாம். உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவருக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் மன தைரியம் இருக்கணும். இந்த திருச்செந்தூர் முருகனை மனதார நினைச்சுக்கோ. வரும் கும்பாபிஷேகத்தில் 7-7-25ல் என் பிள்ளைக்கு மிகப்பெரிய மாற்றம் ஒன்றை நிகழ்த்தி காண்பிக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் இன்னும் கேள், நம்பிக்கை குறைந்தால் கேட்க வேண்டாம் தங்கமே. உன் மனதில் பெருத்த பாரம் இருக்கிறது, எனக்கு தெரியும். விட்டுவிடு, பாரத்தை என் மீது இறக்கி வச்சுக்கோ. இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சுவாபம் உண்டு, அதை அப்படியே ஏற்றுக்கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்துக்கோ. உன்னை உயர்த்திக்கொள், நான் இருக்கிறேன். மற்றவர் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று உன் உண்மையான உயரத்தை உன் சுற்றத்தார்க்கு காட்டுவதுதான் சிறந்தது. பானையில் ஓட்டை இருந்தால் அதில் தண்ணீர் நிரப்ப முடியுமா? அதுபோல் மனமாகிய பானையில் ஆசை என்னும் ஓட்டை விழுந்தால் எண்ணங்கள் சிதறத் தொடங்கிவிடும் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத இடத்தில் யாரிடமும் பேச்சுவார்த்தை வைத்து கொள்ளாதே. உன் வார்த்தைகளை காட்டிலும் உன் அமைதி உனக்கு மதிப்பை கொடுக்கும். நான் தரவிருக்கிறேன் தங்கமே.
இன்று இல்லை என்பதற்காக வாட வேண்டாம். எல்லாம் இருக்கிறதாக என்பவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்துட்டு போகட்டும். ஏன்னா நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். உன் துன்ப காலத்தில் யாருடைய நட்பு தொடர்கிறதோ அவர்கள் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. நிச்சயம் என் பிள்ளையான நீ நன்றாக இருப்பாய். உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு, அதைவிட முக்கியமாக உன்னை நம்பு. உன்னை திருச்செந்தூர் முருகன் வழி நடத்தி கொண்டே இருப்பேன். இந்த திருச்செந்தூர் முருகனிடம் வந்த பின் கவலை இருக்கலாமா? கூடாது. கவலை இருக்கக்கூடாது. அனைத்தும் உனக்கு தருவேன். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. ஒன்று தெரியுமா? கோபம் கொண்ட மனதிலும் கொதிக்கின்ற நீரிலும் காட்சிகள் தெளிவாக தெரியாது. கோபத்தை விடுத்து சற்று பொறுமையாக முடிவெடுக்கணும். பக்குவம் தான் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரும். ஒருவர் உனக்கு தீங்கு செய்ய நினைத்திருந்தாலும் அது அவர்களுக்கு நல்லதே செய்ய. அப்போது நீ இன்னும் என்னிடம் நெருக்கமாகி விடுவாய். என் பக்தனுக்கு ஏழு கடலுக்கு அப்பாலும் சென்று காப்பேன். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதால் உன் வார்த்தைகளுக்கான மதிப்பு குறைந்து போகிறது. கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கோ. வளவளவென்று சலசலவென்று பேசாதே, வேண்டாம். அதிகம் பேசி பேசி உன்னுடைய சக்தியை இழக்க வேண்டாம். மௌனம் போதும், புன்னகை போதும், அளவான பேச்சு போதும். உன் மரியாதையை குறைத்து கொள்ளக்கூடாது. மனதில் பாரம் இருக்கும் உனக்கு கண் இமை கூட கனமாகத்தான் தெரிகிறது. மனதில் பாரம் குறையும் வரை மகிழ்ச்சி ஒன்றையே உன் இலக்காக வச்சுக்கோ, போதும். இப்போதைக்கு கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்து விட்டு செல். நான் இருக்கிறேன் உனக்கு. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நல்லா இருப்ப என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாழ்த்துதான் உன்னை இன்னும் உயிர்ப்போடு ஓடச் செய்கிறது. தங்கமே, என் மகளே, என் செல்வமே. அதனால் தான் சொல்கிறேன், அலட்சியப்படும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு என் பிள்ளை நிற்கக்கூடாது. ஏன்னா அன்பு பெரிதும் என்றாலும் தன்மானம் அதைவிட பெரியது. நீ நினைத்தது நடக்கவில்லையா? நான் தான் காரணம். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் நடத்துவேன். நீ கோபத்தில் புலம்பினால் அதற்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். என்ன முருகா இப்படி சொல்லிவிட்டீர்கள் என்று நினைக்காதே. என்னை நம்பிவிட்டால் இறுதி வரை நம்பி இருக்கணும். நிச்சயமாக பார், என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு, என் மேல் பக்தி கொண்ட என் பிள்ளைகளுக்கு, என்னை சரணாகதி அடைந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாக 7/7/25 மிகப்பெரிய மாற்றத்தை நிகழச் செய்யப் போகிறேன். அழுது விடுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய்.
சாதிக்கப் போகிறாய். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னிடம் வரும் வரும் என்று சொன்னேன் அல்லவா? 7/7/25 வரும். வந்த பிறகு பதிவு செய். முருகா, நீங்கள் சொன்னது போலவே கும்பாபிஷேகத்தில் என்னை வந்து சேர்ந்து விட்டது, எனக்கானது கிடைத்து விட்டது, எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தேனோ அது கிடைத்து விட்டது, பெற்றுக்கொண்டேன், நன்றி முருகா என்று பதிவிடு. அவசரம் மட்டும் படாதே. நீ நினைத்தது உடனே நடக்கணும் என்று நினைக்காதே என்று சொன்னேன். பொறுமையாக ஒரு காரணத்தோடு இரு என்றுதான் சொல்கிறேன். அவ்வளத்தையும் நான் அள்ளி தருவேன் என்று சொன்னேன். நான் கொடுப்பதை கொடுக்கும் நேரத்தில் தட்டாமல் பெற்றுக்கொள். நான் தரும் நேரம்தான் தக்க தருணம் என்பதை புரிஞ்சுக்கோ. உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தரணும்னு எனக்கு தெரியும். நிறைய பேர் பொறுமையாக இருந்தீர்கள், நிறைய பேர் காத்திருந்தீர்கள். இதோ கொடுக்கப் போகிறேனே. தங்கமே, இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. தாய் தந்தைக்கு மரியாதை இல்லாத உறவினரிடத்தில் ஒரு நிமிடம் கூட நீ காலை வைத்து நிற்கக்கூடாது. அவர்களுக்கு இல்லாத மதிப்பு உனக்கு எங்கே கிடைக்கும்? அந்த உறவை தூக்கி எறிந்து பெருமையோடு நட. கண்ணுக்கு தெரியாத காற்று உன்னை தூக்கி வீசுகிறது, காற்று என்கிறாய். கண்ணுக்கு தெரியாத மின்சாரம் உன்னை தூக்கி அடிக்கிறது, மின்சாரம் தாக்கிவிட்டது என்கிறாய். கண்ணுக்கு தெரியாத வாசம் உன்னை வாரி தழுவுகிறது, அடடா என்ன வாசம் என்கிறாய். கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு மட்டும் 1000 ஆதாரங்களை கேட்கிறாயே தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால், நான் சொல்வதையெல்லாம் நம்பினால் உனக்கானது நிச்சயமாக 7/7/25 கிடைக்கச் செய்வேன். ஓம் முருகா போற்றி போற்றி.